السلام عليكم ورحمة الله وبركاته. نحمد الله العظيم ونصلي ونسلم على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا. وقال نبينا صلى الله عليه وسلم: تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما، كتاب الله وسنة رسوله، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்ஆவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியை இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் என்பதாக உலகில் உள்ள பெரும்பான்மையான கிறிஸ்துவர்களால் கிறிஸ்துமஸ் தினமாக கொண்டாடப்படுவதை நாம் காண முடிகிறது. இயேசு கிறிஸ்து என்பவர் கடவுள் என்ற மகிழ்வில் கடவுள் பிறந்த நாள் என்பதாக ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் இருபத்தி ஐந்தை மிக விமர்சையாக கிறிஸ்துவர்களால் கொண்டாடப்படுவதை நாம் காண முடிகிறது. ஹஸரத்து ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்கிறது இஸ்லாமிய மார்க்கம். கிறிஸ்துவர்களால் அழைக்கப்படக்கூடிய பெயர் இயேசு கிறிஸ்து என்பதாக அழைக்கிறார்கள். ஹஸரத்
ஈஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இயேசு கிறிஸ்துவாக அழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவர்களினுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் திருமறை மிக அழகாக பேசுகிறது. ஹதீசுகளை நீங்கள் புரட்டி பார்த்தால் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய ஜனனத்தில் தொடங்கி அவர்களுடைய மரணம் வரைக்கும் இஸ்லாமிய ஆதாரங்கள் மிக தெளிவாக இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது. கடவுள் என்ற கொள்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், லா தத்ருனூனி கமா அத்ரத்தின் நசாரா. நசாராக்கள் ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, இயேசுவை எப்படி புகழ்ந்தார்களோ, கடவுள் என்று சொன்னார்களோ, அந்த லெவல்ல என்னை கொண்டு போயிடாதீங்கன்னு சொன்னாங்க. இன்று இயேசு கிறிஸ்து கடவுள் என்பதாக சொல்கிறார்கள். அந்த வார்த்தையை சொல்லி என்னை நீங்கள் புகழாதீர்கள். அன அப்து, நான் அல்லாஹ்வினுடைய அடிமை. ஃபக்கூலு அப்துல்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வினுடைய அடிமை என்பதாக என்னை சொல்லுங்கள் என்பதாக சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னை கடவுளாக ஆக்கக்கூடாது என்று ஒரு தீர்க்கதரிசி சொல்லிவிட்டு சென்று விட்டார். அவை அவர்களுக்கென்று உலகத்திலே எந்த இடத்திலும் சிலைகள் கிடையாது. உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்வியலில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்கள் நடக்கக்கூடிய நடையில் தொடங்கி, நீங்கள் படுப்பதிலிருந்து, நீங்கள் தண்ணீர் அருவது அருந்துவதிலிருந்து, நீங்கள் உணவு அருந்துவதிலிருந்து, நீங்கள் நடந்து செல்வதிலிருந்து எல்லா காரியங்களிலும், உங்களினுடைய குழந்தைகள் விஷயத்திலும், உங்களினுடைய மனைவியின் விஷயத்திலும், உங்களினுடைய தாய் தந்தையரின் விஷயத்திலும், உங்களினுடைய அன்றாட எல்லா செயல்பாடுகளிலும் பெருமானார் உயிரோட்டமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எங்கள் பெருமானாருக்கு சிலைகள் கிடையாது. பெருமானார் கடவுள் இல்லை, அவர் அல்லாஹுவினுடைய ரசூல், அவர் அல்லாஹுவினுடைய அடிமை என்று சொல்லித் தருகிறது இஸ்லாமிய மார்க்கம். ஒரு தடவை அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் குளிச்சுக்கிட்டு இருந்தாங்களா? குளிச்சுட்டு ஆடை மாற்றுவதற்காக வேண்டி சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆடை மாற்றியதற்கு பிறகு ஒரு வாலிபர் ஒருவர் வருகிறார். பார்த்து பயந்து போன மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அல்லாஹுவை அஞ்சிக்கொள், என்னிடத்தில் நெருங்கி வந்து விடாது என்பதாக அந்த வாலிபரிடத்திலே சொன்னார்களா? உடனே அவங்க சொன்னாங்களா, நான் தீய எண்ணத்தில் எல்லாம் வரவில்லை, இறைவன் என்னை அனுப்பினான். என் பெயர் ஜிப்ரீல், நான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இறைவனுடைய இறை வேதங்களை, இறைவனுடைய கட்டளைகளை கொண்டு வரக்கூடிய ஒரு மலக்கு. இறைவன் என்னை அனுப்பினான், உங்களுக்கு பிள்ளை பிறக்கப் போகிறது, நீங்கள் பிரசவிக்கப் போகிறீர்கள் என்பதாக ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்மாராயம் சொல்கிறார்கள். உடனே மரியம் அலைஹிஸ்ஸலாம், எனக்கு கல்யாணம் ஆகலையே, எனக்கு எங்க புள்ள பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்திட்ட கேட்டாங்களா, எனக்கு கணவரும் இல்லை, நான் எப்படி பிரசவிப்பேன், எனக்கு எப்படி குழந்தை பிறக்கும் என்றெல்லாம் கேட்கிறார்கள். கேட்ட உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களா, பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் எதுவுமே இல்லாம வர வச்சான், உங்களுக்கு குழந்தையை கொடுப்பதற்கு அல்லாஹ் போதுமானவன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் தங்களினுடைய வாயினால் ஊதினார்களா, உடனே அவர்களுக்கு கர்ப்பம் தெரிவித்து தரித்து விட்டது. அதுக்கப்புறம் மரியம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பெரிய கவலை, நம்ம எந்த ஆணினுடைய தொடர்பிலும் இல்லை, நாம் திருமணம் முடிக்கவில்லை, நாம் பிரசவிக்க போகிறோம், குழந்தையை ஈன்றெடுக்க போகிறோம், ஊரெல்லாம் தப்பா பேசுமே. பொதுவாகவே சொல்வார்கள் அல்லவா, உண்மை ஊரை சுற்றி வருவதற்கு முன் பொய் உலகம் சுற்றி வந்துவிடும் என்று சொல்வார்கள். உண்மைக்கு அவ்வளவு பெரிய வேல்யூ இருக்கு, ஆனா அது கொஞ்சம் லேட்டா, ஆனா பொய் ரொம்ப ஃபாஸ்டா போயிட்டு வந்துடும். நம்ம ஏதாவது யார்கிட்டயாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம், அது பார்த்தால் வேறு விதமாக புனையப்பட்டு உலகமே சுற்றி வந்திருக்கும். கடைசியில ஒருத்தர் கேட்பாரு, நீங்க இப்படி சொன்னீங்களாமே, இல்லையே நாங்க அந்த வார்த்தையை சொல்லவே இல்லையே, இதை சொல்லிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வரும். அதெல்லாம் பொய்யான விஷயங்கள். உண்மை ஊர் சுற்றி வருவதற்கு முன் பொய் உலகம் சுற்றி வந்து விடுமா? அதுபோலத்தான் ஹஸரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் ஏற்பட்டது. பிரசவிச்சுட்டாங்க, ஊரெல்லாம் தப்பா பேசுமே, என்னை எல்லாம் ரொம்ப கொடூரமா பேசுவார்களே, என்னை தவறாக சித்தரிப்பார்களே என்று அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பெரிய கவலை இருந்ததா. அதனாலதான் அல்லாஹ் தஆலா பிறந்த குழந்தை ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் பேச வச்சான். பிறந்து பிரசவித்து விட்டார்கள். யா அல்லாஹ் எனக்கு குழந்தையை கொடுத்து விட்டார், ஊரெல்லாம் தப்பா பேசும், நான் என்ன செய்யறது? அல்லாஹ் சொன்னான, குழந்தைய கையை காட்டிட்டு இன்னி சாயும். அந்த காலத்துல நோன்பு வச்சா பேச மாட்டாங்களா, சாயும்னு சொல்லிட்டு அமைதியா இருங்க, குழந்தைய கையை காட்டிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லிட்டான்.
எல்லாம் என்னடா இது, மரியம் கல்யாணமே கட்டல குழந்தையை பெற்றுக்கிட்டு வராங்களேன்னு சொல்லிட்டு எல்லாம் தப்பா பேசுறாங்க, அவதூறு பரப்புகிறார்கள். அந்த நேரத்துல குழந்தையை கையை காட்டினார்கள். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தை பருவத்தில் பேசுகிறார்கள். இன்னி அப்துல்லா, நான் அல்லாஹுவினுடைய அடிமை, ஆத்தானியல் கிதாப், இறைவன் இஞ்சில் என்னும் வேதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறான். வஜஅல்னி நபியா, என்னை நபியாக ஆக்கியிருக்கிறான். வஜஅல்னி முபாரக்கா, என்னை பரக்கத்து பொருந்திய நபராக இறைவன் என்னை ஆக்கியிருக்கிறான். ஐனமா குந்து, நான் எங்கிருந்தாலும் அபிவிருத்தி அங்கே இருந்து கொண்டே இருக்கும். வஅவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகா, தொழுகையை நிலைநாட்ட வேண்டும், ஜக்காத்து கொடுக்க வேண்டும். மா தும்து ஹய்யா, நான் ஜீவிக்கும் காலமெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று இறைவன் என்னை ஏவி இருக்கிறார் என்று சொன்னார்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். சொன்னவர்கள் எல்லாம் வாயடைத்து போனார்களா? கற்பொழுக்கமற்றவள் என்று சொன்ன அந்த சமூகத்தில் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பேசி என் தாய் பத்தினி என்ற வார்த்தையை நிரூபித்தார்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். பெருமானாரினுடைய காலகட்டத்திலையும் கூட சில யூதர்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய தாயார், இன்னைக்கு மரியம் அன்னை, மரியா அன்னைன்னு சொல்றாங்கல்ல கிறிஸ்துவர்கள், அவங்கதான் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். பெருமானாரினுடைய காலகட்டத்திலும் கூட அன்னை மரியாமை தவறாக கற்பொழுக்கமற்றவர்கள் என்பதாக பேசினார்களா? அந்த நேரத்துல தான் பெருமானார் சொன்னார்கள், லம் யக்மல் மினன் நிசாஇ இல்லா மரியம் பின்த் இம்ரான், பெண்களில் மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக பரிபூரண தன்மையை பெற்றவர்கள், நல்லொழுக்கமானவர்கள் என்று பறைசாற்றினார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், அன்னை மரியா ஆண்டவரினுடைய மனைவி என்பதாக சித்தரிப்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய மனைவி என்ற வார்த்தையை அந்த காலத்தினுடைய யூதர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள், கிறிஸ்தவர்கள் கூறிக்கொண்டிருந்தார்கள். குர்ஆன் இதற்கு மிகப்பெரிய தடையை விதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. நீங்கள் அல் குர்ஆனை புரட்டி பாருங்கள். அல்லாமா அபுல் காசிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறார்கள், குர்ஆன்ல மரியம் என்ற பெயர் இருபத்தி எட்டு தடவை வந்திருக்கு. குர்ஆன்ல மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய பெயர் இருபத்தி எட்டு தடவை வந்திருக்கு.
குர்ஆன்ல எந்த பெண்மணியுடைய பெயரையும் அல்லாஹ் இவ்வளவு விரைவா சொன்னதே இல்லை. ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹுடைய பேரை சொல்லல, அன்னை ஹதீஜா ரலியல்லாஹு பேரை சொல்லல. எத்தனையோ பெண்கள் இருந்தாலும் அன்னை ஆசியா அம்மையார் ஃபிரௌனினுடைய மனைவி, உலகத்தில் உள்ள எந்த பெண்களின் பெயரும் திருமறையில் கூறப்படவில்லை. அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பெயர் கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு தடவை சொல்லப்பட்டிருக்கு. காரணத்தை எழுதும் போது பொதுவாகவே பெரும் பெரும் நல்லொழுக்கம் உள்ளவர்களினுடைய, நல்லோர்களினுடைய, ஆன்றோர்களினுடைய, சான்றோர்களினுடைய, மன்னர்களினுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, தன் குடும்ப பெண்களினுடைய பேரை வெளியில சொல்ல மாட்டாங்க. உங்க ஒய்ஃப் எங்க போயிருக்கிறாங்க, என் ஒய்ஃப் ரஹீமாவா, அவங்க ரஹீமா தானே, ரஹீமா வெளியில போயிருக்குன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எங்க வீட்டுக்காரங்க வெளியில போயிருக்காங்கன்னு சொல்லுவோம். யாராக இருந்தாலும் கூட தற்போதைய காலத்திலும் கூட தன் மனைவிமார்களினுடைய பெயரை பகிரங்கமாக சொல்ல மாட்டார்கள். வீட்டுக்காரமா வீட்டுல போனாங்க, வீட்டுல வந்தாங்க, என் மனைவி போயிருக்கிறாங்கிற இந்த வார்த்தையை தான் பயன்படுத்துவார்கள். தன்னுடைய மனைவியினுடைய பெயரை பயன்படுத்த மாட்டார்கள். இறைவன் இங்கே மரியம் என்று குறிப்பிட்டதற்கு காரணம், அன்னை மரியம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் இறைவனுடைய மனைவி கிடையாது என்பதை குறிப்பிடத்தான் அல்லாஹ் தஆலா இங்கே அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களினுடைய பெயரை குறிப்பிட்டிருக்கிறான் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். குர்ஆன் சொல்லுது, கிறிஸ்துவர்கள் சொன்னார்கள் அன்னை மரியா தெய்வீக தன்மையுடையவர்கள், இறைவனுடைய மனைவி என்று சொன்னார்கள். யூதர்கள் சொன்னார்கள் கற்பொழுக்கம் இல்லாத பெண்ணு, அதனாலதான் பிள்ளைய பெற்றுட்டாங்க ஈசாவ அப்படின்னு சொல்லிட்டு தவறாக சித்தரித்தார்கள். இஸ்லாம் சொன்னது அஹ்சனத் ஃபர்ஜஹா, அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கற்பொழுக்கம் உள்ளவர்கள் என்று அறிமுகப்படுத்தியது குர்ஆன். அவர்கள் தெய்வீக தன்மையுடையவர்கள் என்பதையும் குர்ஆன் மறுத்தது. அவர்கள் கற்பொழுக்கமற்றவர்கள் என்ற விஷயத்தையும் குர்ஆன் மறுத்தது. கடைசியில் திருமறை சொன்னது அஹ்சனத் ஃபர்ஜஹா, அவர்கள் கற்பொழுக்கம் உள்ளவர்கள், அவர்கள் பத்தினி தன்மையுடையவர்கள் என்று குர்ஆன் பறைசாற்றுவதை பார்க்க முடிகிறது. இன்னும் நிறைய பேர் கேட்பது உண்டு, அது எப்படி ஆண் துணை இல்லாமல் ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க? ஒரு ஆண் துணை இல்லாமல் ஒரு குழந்தை பிரசவிக்க முடியுமா என்ற கேள்வியை சமூகம் முன்வைப்பதை பார்க்க முடிகிறது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற இதற்கு இந்த மசல ஈசா இந்தல்லாஹி கமசலி ஆதம், ஈசா எப்படி வந்தாருன்னு நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. ஆதம் எப்படி வந்தார் யோசிச்சு பாருங்கன்னு குர்ஆன் சொல்லுது. ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தந்தையும் இல்லை தாயும் இல்லை, இறைவன் உலகத்திற்கு தந்தார் ஆதி மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை. இறைவன் மண்ணால் படைத்தார், படைத்து உருவாக்கினானே, அதை நீங்க நினைச்சு பாருங்கன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். மண்ணில் மண்ணை கொண்டு மனிதர்கள் யாரும் இல்லாமல் ஆணின்றி பெண்ணின்றி ஒரு சமூகத்தை இறைவன் உருவாக்குபவன் ஆண் துணையின்றி ஒரு பெண்ணை உருவாக்க சக்தி ஒரு பிள்ளையை உருவாக்க சக்தி பெற்றவன் என்பதை தன் வல்லமையை காட்டியிருக்கிறார் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அல்லாஹ் நான்கு வகையான படைப்புகளை படைத்திருக்கிறார். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமல் ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹ் படைச்சான். ஆண் துணையும் தேவையில்லை, பெண் துணையும் தேவையில்லை, படைச்சான். பெண் துணை இல்லாமல் ஹஸரத் ஹவ்வா அம்மையாரை படைச்சான். நீங்கள் பாருங்கள், ஹவ்வா அம்மையாரை எந்த பெண் துணையும் இல்லாமல் அல்லாஹ் படைத்தான். ஆணும் இல்லாமல் பெண்ணும் இல்லாமலும் அல்லாஹ் ஒரு படைப்பை படைத்தார். ஹஸரத் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய ஒட்டகம். திடீர்னு அந்த மக்கள் இந்த பாறையிலிருந்து ஒட்டகம் வருமான்னு கேட்டாங்க. அங்கே ஆண் ஒட்டகமும் இல்லை, பெண் ஒட்டகமும் இல்லை, எதுவுமே இல்லை. பாறையிலிருந்து உயிரோடு ஒட்டகம் வந்த வரலாறுகளை நாம் பார்க்க முடிகிறது. எதுவுமே இல்லாமலும் அல்லாஹ் தஆலா வர வச்சான். ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஆண் துணை இல்லாமல் அல்லாஹ் வர வைத்தான் என்பதையும் நாம் பார்க்க முடிகிறது. அதனாலதான் இப்படி சொல்லுவாங்க, ஏப்பா தந்தை இல்லாமல் பிறந்த ஒரே காரணத்திற்காக வேண்டி அவர் இறைவனுடைய குமாரன் என்று சொல்கிறீர்கள். ஹஸரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை தான் நீங்க முதல்ல சொல்லணும். ஏன்னா அவருக்கு தந்தை இல்லை, தாய் இல்லை. தந்தை இல்லாம வந்த ஒருத்தரையே கடவுள்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னு சொன்னா, தந்தையும் இல்லாமல் தாயும் இல்லாமல் வந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களைத்தானே இறைவனுடைய குமாரன் நம்ம சொல்லியிருக்கணும். ஆனா சொல்லலையேன்னு சொல்லிட்டு கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். பலஸ்தீனில் உள்ள பைத்துல் முகத்தஸில் இருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ள பைத்துல் லஹ்மு என்ற இடத்திலே கிமு நான்காம் ஆண்டிலே ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் பிறக்கச் செய்கிறார். குர்ஆன்ல சுமார் சுமார் இருபத்தி ஐந்து நபிமார்களுடைய செய்திகளையும் வரலாறுகளையும் இறைவன் திருமறையில் சொல்லுகிறார். இருபத்தி ஐந்து நபிமார்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது ஈசா இப்னு மரியம் என்பதாக அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறார். ஏனைய நபிமார்களுக்கு தந்தை இருந்தார்கள், இறைவன் தந்தையின்றி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிறக்கச் செய்தார். உம்மாவின் மூலமாகவே பிறந்தார். அதனால் இறைவன் அறிமுகப்படுத்தும் போது ஈசா இப்னு மரியம் என்பதாக இறைவன் அறிமுகப்படுத்துகிறார்.
அப்போ மற்ற நபிமார்களை போல அவரும் ஒரு இறை தூதர் என்ற செய்தியை இஸ்லாம் ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. நாளைக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்பானா, இது காலல்லாஹும் ஈசா இப்னு மரியம் அன்த குல்த லின்னாசி இத்தகதூனி உம்மி இலாஹி. ஏப்பா ஈசா, நீதான் போய் மக்கள்கிட்ட சொன்னீங்களா என்னையும் எங்க அம்மா மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களையும் ரெண்டு பேரையும் கடவுளாக்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நீங்க தான் ஊர்ல சொன்னீங்களா அப்படின்னு நாளை மறுமை நாளிலே அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாத்துல கேட்பானா. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்களா, சுப்ஹானக மா யகூனு லி அன் அகூல மா லைஸ லி பிஹக்கி. யா அல்லாஹ், எனக்கு சொல்ல என்ன உரிமை இருக்குது, நீ படைச்ச படைப்புனா நான் சொல்லவே இல்லைன்னு சொல்லி ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவார்களா? சுப்ஹானக, ரப்பே பரிசுத்தமானவன் என்று சொல்வார்களா? ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஏனைய நபிமார்களை போல ஒரு நபியாக அனுப்பப்பட்டவர்கள் ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். இறைவன் நிறைய அற்புதங்களை கொடுத்தார். பிறக்கும் போதே பேசினார்கள். தோல் நோய் உள்ளவர்களை தொட்டால் குணமாகும், உயிருள்ளவர்களை எல்லாம் ஜீவிதமாக்கினார்கள் என்ற செய்திகளை நாம் குர்ஆனின் மூலம் பார்க்க முடிகிறது. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு சமயம் நடந்து போனாங்களாம். அந்த நேரத்துல தொழுநோயாளி ஒருத்தர் கடுமையான பாதிக்கப்படுகிறார். அந்த நேரத்துல அவர் சொன்னார், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஆஃபானி மிம்ம இப்தலா பிஹி கஸீரன் மின் ஹல்கிஹி. ரப்பே, உன்னுடைய நிறைய படைப்புகளுக்கு நிறைய சோதனையை கொடுத்திருக்கிற, என்ன நீ காப்பாத்திட்ட, உனக்கு புகழ் அனைத்தும்னு சொல்லி ஒரு தொழுநோயாளி சொல்றார். தோல் வியாதி உள்ளவர் சொல்றார். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஆச்சரியமா போச்சு. கூப்பிட்டாங்களா, யா ஹாதா ஐயு ஷைஇன் மினல் பலா அராஹு மஸ்ரூஃபுன் அன்க. ஏப்பா தொழுநோயால பாதிக்கப்பட்டு வேதனையில கிடக்கிற, என்ன நோய் உன்னை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு கேட்டாங்களா. உடனே அவர் சொன்னாரா, அன்ன கைரும் மிம்மன் யஜ்அலுல்லாஹு ஃபீ கல்பிஹி மா ஜஅல ஃபீ கல்பி மின் மஅரிஃபத்திஹி. அல்லாஹ்வை நான் அறிஞ்சிருக்கிறேன். இன்னைக்கும் கூட சமூகத்துல அல்லாஹ் என்றால் யார் என்று தெரியாத சமூக பேர்வழிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்னை ரப்பு தான் யாருன்னு காத்திட்டான், அல்லாஹ் தெரிஞ்சு வச்சிருக்கிறேன், இதுதானே அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய கிஃப்ட், இதுதான் என்னை விட்டு போற அறியாமைங்கிற நோய், அதுக்குத்தான் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னேன், அதுக்குத்தான் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழுன்னு சொன்னேன்னு சொன்னாங்களா அந்த மனிதர். உடனே ஹாத்தி எதற்க உன் கையை நீட்டுப்பான்னு சொன்னாங்களா. நீட்டுனாரா. அல்லாட்ட துவா செஞ்சாங்களா, ரப்பே உன்னுடைய நோயை குணமாக்குன்னு சொன்னாராம். உடனே நோய் குணமானது என்ற செய்திகளை ஹதீஸ்களிலே எழுதுகிறார்கள். ஒரு தடவை ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு கபரை கடந்து போறாங்க. அந்த கபருஸ்தான்ல ஒரு அம்மா உட்கார்ந்து அழுதுகிட்டே கிடந்தாங்களாம். உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம், மாலக்கி ஐயத்துஹல் மர்ஆ, என்னம்மா அழுதுகிட்டே கிடக்குறியே, கபருஸ்தான்ல முன்னாடி உட்கார்ந்துகிட்டு அழுதுகிட்டே இருக்கிறியப்பா, என்னம்மான்னு கேக்குறாங்க. உடனே அந்த அம்மா சொன்னாங்களா, மாத்தத்துள்ளி இப்னத்துள்ளி, என்னுடைய மகன் மௌத்தா போச்சு, வளர்ந்த புள்ளி வளர்ந்து முகைரா, எனக்கு ஒரே புள்ள, அந்த புள்ளையும் மௌத்தா போச்சு, எனக்கு ரொம்ப கவலையா இருக்குது. இன்னி ஆகத்து ரப்பி அல்லா அப்ரஹ மின் மௌதிஇ ஹாதா ஹத்தா அதூக மா தாக்கத்தி மினல் மௌத். அல்லாஹ்ட்ட நான் ஒப்பந்தம் போட்டிருக்கிறேன், யா அல்லாஹ் இந்த இடத்தை விட்டு நவர மாட்டேன், ஒண்ணு என்னை மௌத்தாக்கி, இல்லைன்னு சொன்னா யுஹீஹல்லாஹு பிஹா ஃபஅன்துரு இலைஹா, என் பிள்ளைக்கு உயிரை கொடு பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா சபதம் பண்ணிட்டு உட்கார்ந்து ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு சொல்றாங்க. சொன்ன உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, அரஐத்தி இன் நதர்த்தி இலைஹா ராஜிஹும் அன்தி, ஏமா உன் பிள்ளைய உயிரோட காட்டிட்டா இடத்த விட்டு நவுந்துருவியான்னு கேட்டாங்களா. சொன்னோடனே நான் கண்டிப்பா நவுந்து போயிருவேன், என் பிள்ளைய உயிரோட ஒரு தடவை காட்டிருங்கன்னு சொன்னாங்க. உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டா தொழுதுட்டு அந்த கபரை பார்த்து சொன்னாங்களா, யா ஃபுலானா கூமி பி இத்னில்லா ஃபஹ்ரிஜி, எம்மா கபூர்ல இருந்து வெளியே வா, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு வெளியே எந்திரிச்சு நில்லுன்னு சொன்னாங்களா. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னவுடன் கபூரில் இருந்து அந்த குழந்தை வந்தது, வந்து பேசிச்சான். பேசும்போது தன்னுடைய உம்மாட்ட சொல்லுச்சான், யா உம்மத்தா மா ஹமலக்க அன் அலா அன் அதூக்க குர்பல் மௌத்தி மர்ரத்தே, எம்மா நான் பாட்டுல கபருக்குள்ள படுத்து கிடந்தேன், ஒரு தடவை மௌத்தினுடைய வேதனையை அனுபவிச்சுட்டு போயிட்டேன், ரெண்டு தடவை மௌத்து வேதனையை அனுபவிக்கணும்னு சொல்லி நீங்க நினைச்சிட்டீங்களேம்மா, நான் ஒரு தடவையோட மௌத்தா போனேன், ரெண்டு தடவை மௌத்தாகணும், அந்த வேதனை என்னால தாங்க முடியாது, ரெண்டாவது தடவையும் அனுபவிக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டீங்களேம்மான்னு சொல்லிட்டு அந்த குழந்தை தன் தந்தையை பார்த்து சொன்னதா. சொல்லிட்டு சொல்லுச்சா, இஸ்பிரி வஹ்தசிபி ஃபலா ஹாஜத்தலி ஃபித் துன்யா, கொஞ்சம் பொறுமையா இருங்க, உலகம் நம்மளுக்கு வேணாம். சல்ரப்பி யுரத்திதனி இலல் ஆகிரா, அல்லாட்ட என்னை மறுமையில் சேர்க்க வேண்டும் என்று நீங்கள் துஆ செய்யுங்கள். ஐயுஹப்பின அலைய குர்பல் மௌத்தி, நான் திரும்ப மௌத்தாக போறேன், இந்த மௌத்து வேதனை எனக்கு இருக்கக்கூடாதுன்னு அல்லாட்ட துஆ செய்யுங்கன்னு சொன்னாராம். இந்த அம்மா கையை ஏந்தி துவா செய்தார்களாம். அந்த குழந்தை மீண்டும் மரணித்து கபருக்குள்ளே போனது, கபரு சமமானது என்ற செய்திகளை கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பேரற்புதத்திற்கு சொந்தக்காரர் என்பதாக நாம் பார்க்க முடிகிறது. நிறைய அற்புதங்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்று திருமறை குர்ஆன் ஆணித்தரமாக சொல்லி காட்டுகிறது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள் என்ற செய்திகள் புனையப்படுகிறது. திருமறை இதை மறுக்கிறது. ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொல்வதற்காக வேண்டி கூட்டம் நெருங்கி வருகிறது. தன் தோழர்களோடு ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. கூட்டம் நெருங்கிருச்சு. அப்ப தன்னுடைய தோழர்கிட்ட சொன்னாங்களா, என்னை கொல்றதுக்காண்டி வராங்க, என்னுடைய உருவத்தை யாரு வாங்கிக்கிறீங்கன்னு கேட்டாங்க. என்னுடைய உருவத்தை யாரு வாங்கிக்கிறீங்களோ, ஐயுலக்கி ஃபி அலா ஷபஹி வஹுவ ரஃபீகுன் ஃபில் ஜன்னா, என்னுடைய உருவத்தையும் தோற்றத்தையும் வாங்கி கொண்டால் நாளை மறுமை நாள்ல என்னோட அவர் சொர்க்கத்திலே இருப்பார்.
உடனே ஒரு வாலிபர்
வந்து நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன் என்று சொன்னாரு. சொன்ன உடனே அல்லாஹ் அவருக்கு ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உருவத்தை கொடுத்தார். இங்கே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வானத்திலே உயர்த்தப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கூட இருந்த சார்ந்த
எல்லாம் பார்க்கிறாங்க.
ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உருவத்தோடு வந்தவரை பிடிச்சு அவரை சிலுவையில் அறைந்து தலையிலே முள்கிரீடம் எல்லாம் மாட்டி சிலுவையில் அறைகிறார்கள். திருமறை மறுக்கிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சிலுவையில் அறையப்படவில்லை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்லப்படவில்லை, அவருடைய தோற்றத்தில் உள்ளவர் கொல்லப்பட்டார் என்று திருமறை அழகாக சொல்லி காட்டுகிறது. மீண்டும் வருவார் ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஹபத்த ஈசா இப்னு மரியம் பிஷர்கி திமிஷ்க் இந்தல் மனாரத்தில் பைதா பைன மஹ்ரூபத்தைனி வாதிஅன் இலா யதைஹி அலா அஜ்னிஹத்தி மலக்கைனி. கிட்டத்தட்ட திமிஷ்கு நாட்டில் உள்ள கிழக்கு பகுதியிலே உள்ள வெள்ளை மனாராவுக்கு இடையிலே இரண்டு வானவர்களுடைய இறக்கைக்கு இடையில் ஹஸரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நாளை கியாமத்தினுடைய சமீபத்தில் இறங்குவார் என்று சொல்லி காட்டுகிறது ஹதீஸினுடைய ஆய்வுகள். இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப இந்த உலகத்துக்கு வருவாங்க, அவர்கள் கொல்லப்படவில்லை என்பதுதான் திருமறையினுடைய தெளிவு. என்சிலு ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஃபயக்துலுல் ஹின்சீர், ஈசா அலைஹிஸ்ஸலாம் உலகத்திற்கு வருவார்கள், பன்றிகளை எல்லாம் கொல்லி கொன்று குவிப்பார்கள். வயம்ஹுஸ் ஸலீப், கிட்டத்தட்ட சிலுவைகளை எல்லாம் அழித்தொழிப்பார்கள். வத்துஜ்மஉ லஹு ஸலாத்து என்று ஹதீஸிலே சொல்லி காட்டுவதை பார்க்க முடிகிறது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவார்கள், ஃபயத்தஸவ்வஜு, அவர்கள் திருமணம் முடிப்பார்கள். வயூலது குழந்தையையும் பெற்றெடுப்பார்கள். வயம்குசு ஹம்சவு அர்பஈன சனா, இந்த உலகத்துல நாற்பத்தஞ்சு வருஷம் பின்னாடி வாழ்வாங்களாம். கியாமத்து நாளைக்கு முன்னாடி ஈசா அலைஹிஸ்ஸலாம் திரும்ப இந்த உலகத்துல இறங்குவாங்க. இறந்து நாற்பது இறங்கி நாற்பத்தி ஐந்து ஆண்டுகள் இங்கே வாழ்வார்கள். சும்மா யமூத்து, இந்த உலகத்தில் தான் மரணிப்பார்கள். ஃபயதுஃபனு மஇ ஃபீ கப்ரி, என்னுடைய கபூர்ல அவர் அடக்கப்படுவார்னு சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்னுடைய கபருக்கு பக்கத்துல அடக்கப்படுவாங்க ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஃபஅகூமு அன வ ஈசா அலைஹிஸ்ஸலாம், நாளை கியாமத்து நாள்ல எழுப்புறப்ப நான் எந்திரிப்பேன், என் பக்கத்துல இருக்கிற ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எழுந்திருப்போம் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப திருமறையினுடைய தெளிவை பார்க்கும் போது ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு அல்லாஹ்வினுடைய அடிமை, அவர்கள் இறைவனுடைய இறை தூதர் என்பதை திருமறை மிக தெளிவாக சொல்லி காட்டுகிறது. கடவுளாக சித்தரிப்பதை இறைவன் விரும்பவில்லை. தன் குமாரன் என்று சொல்பவர்களுக்கு மறுமையில் கடுமையான தண்டனை உண்டு. தன் மனைவி என்று அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்வதையும் இறைவன் வன்மையாக கண்டிக்கிறான். இதற்குரிய நிறைய உதாரணங்களையும் சொல்லி காட்டுகிறான் என்பதை தெளிவாக பார்க்க முடிகிறது. அவர்கள் நபி என்ற கண்ணியம் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் வர வேண்டும். ஏதோ கடவுளாக்கி விட்டார் என்று நினைத்துக் கொண்டு அவர்களை வசைபாடுவது இஸ்லாமியர்களுக்கு அழகல்ல என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கேட்டதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.